ம்
சுப்ரீம் கோர்ட்ல போய் இதை நடத்துறது அப்படிங்கிறது வந்து இது வந்து பிற அமைப்புகளுக்கு, நான் எந்த கட்சியும் இதுல குறை சொல்ல வரல, இதை கொண்டு போனவங்க, இதை கைது போனவங்க, இது எல்லாத்துக்குமே பொறுப்பு இருக்கு அல்லவா?
ம் ம்
உண்மையிலேயே அதுலயே ரெண்டு பேரும் மறுத்துட்டாங்க, நாம் கொண்டு போகலன்னு சொல்றாங்க. இப்ப இந்த நிகழ்வுகளை ஒட்டி வந்துகிட்டு வாதங்களும் எதிர்வாதங்களும் நடந்துட்டு இருக்குது. நம்ம சொல்ல ஒற்றுமைக்கு இதெல்லாம் மிகப்பெரிய எதிர்வினைங்க.
ம் இடையூறுகள் தான்.
ஆமா, தேர் இழுக்கிறதுக்கு இதெல்லாம் இடையூறு தான். அதனால நம்ம வந்து எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கூட நம்ம நிறைய பேசுவோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு நிர்வாகம் என்பது கீழே ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்குள்ள இருந்த சின்ன யூனிட்டு நாடு உலக அளவுல பெருசா போயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு உலகமயங்கிறீங்க இல்லைங்களா, தாராளமயங்கிறீங்க, தனியார் மயங்கிறீங்க, இதெல்லாம் என்ன?
ம்
இதெல்லாம் நம்மளுக்கு எந்த வகையில சிக்கலை தீர்க்கும், இல்ல சிக்கலை ஏற்படுத்துதா? வளர்ச்சின்னு என்ன இல்லைங்களா, நெருக்கடின்னு என்ன?
ம்
இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் வந்துவிட்டு எதையாவது ஒன்றை சார்ந்து தான் பேசணும். நடுநிலை என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
மக்கள் நலனை முன்னிறுத்தி எந்த அமைப்புகள் எல்லாம் செயல்படுதோ அந்த அமைப்புகளை நாம் வந்து முற்போக்குன்னு சொல்லுவோம். முற்போக்கு என்பது வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டிருக்கும். பிற்போக்கு என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் உலக வழக்கேன்னு நன்னூல் பவனந்தியார் சொன்ன மாதிரி கழிகிறது கழிந்துதான் போகணும். தினம் அன்றாட நம்ம கிட்ட இருந்த கழிவுகள் போகலன்னு வச்சுக்கோங்க, உடம்பு என்ன ஆயிரு, சரியில்லாம ஒரு உபாதை ஆயிரு.
உடலுக்கு
தினம் நீங்க வந்து என்ன பண்றீங்க ஐயா, இயற்கை விடுக்கும் அழைப்புகளுக்கு காலை எழுந்தவுடன் இடம் கொடுக்குறீங்களா இல்லையா?
ம்
அதெல்லாம் கழிவுகள் தான் வெளியேறுது. அப்போ ஒட்டுமொத்தமான மனித சமுதாயத்தில் வெளியேற்றப்பட வேண்டிய வெளியேற வேண்டிய கழிவுகள் வெளியேறவில்லை என்றால் அந்த சமூகம் நோய் பிடித்த சமுதாயமாயிரும். இது வந்து நம்ம இந்த நோய் பிடித்த சமுதாயமாக வந்து தேங்கி போன சமுதாயமாக வந்து விட்டு இருக்கிறோமா? சுதந்திரம் அடைந்த எழுபத்தி ஆறு நாள் இல்லை, ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியை நோக்கி நடைபோடக்கூடிய ஒரு சமுதாயமா இருக்க போறோமா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம தொடர்ச்சியாக அடுத்த முறையிலிருந்து கேள்விகளும் பதிலுமாக தொகுத்து நம்மளுடைய கருத்துக்களை சொல்லுவோம்னு முடிச்சுக்கிறேன்.
சரி, நன்றி, ரொம்ப நன்றி.